நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். குஜராத் மாநிலம் வதோதராவில் பள்ளி மாணவிகளை ஏற்றிக்கொண்டு வேன் வேகமாக சென்றது. அப்போது திடீரென பின்பக்கம் வழியே இரண்டு மாணவிகள் ரோட்டில் கீழே சரிந்து விழுந்தனர். இது தெரியாமல் வேன் நிற்காமல் சென்றது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து இரண்டு பேரையும் மீட்டனர். கீழே விழுந்த மாணவி ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் நடந்த சட்டசபை நிகழ்ச்சி கள்ளச்சாராயம் மரணங்கள் தொடர்பாக பேச அனுமதிக்காததால் அதிமுகவினர் அனைவரும் சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து கோஷமிட்டனர். அவர்களை கூண்டோடு வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு. வெளியே வந்த அதிமுக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். கள்ளக்குறிச்சியில் கடந்த 19ஆம் தேதி கள்ளச்சாராயம் சம்பவம் நடந்ததும் முதல்வர் தன் எக்ஸ் வலைதள பதிவில் கள்ளச்சாராயம் குடித்து 56 பேர் இறந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன் என குறிப்பிட்டிருந்தார். சட்டசபையில் நேற்று முதல்வர் பேசுகையில், உள்துறையை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமின்றி தமிழகம் முதல்வர் என்ற முறையில் எந்த பிரச்சனையில் இருந்தும் ஓடி ஒளிபவன் அல்ல. நான் பொறுப்பை உணர்ந்ததால் தான் பொறுப்புடன் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். திறந்த மனதோடு இரும்பு கரம் கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன். துயரம் மிகுந்த சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம். சமூக விரோதிகள் சக்திகளிடமிருந்து மக்களை காக்க எந்தவிதமான கடுமையான நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்று முதல்வர் கூறினார். அமெரிக்காவில் வரும் நவம்பரில் அதிபர் தேர்தல் நடக்கவுள்ளது. ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன், குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிட களத்தில் உள்ளனர். அமெரிக்காவில் கல்லூரி படிப்பு படிக்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்படும் என முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளார். நேற்று முன்தினம் உலக யோகா தின கொண்டாட்டம். உலகம் முழுவதும் கோலாகலம். உலக நன்மைக்கான கலை யோகா என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். ஸ்ரீநகரில் நடந்த யோகாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் யோகா நிகழ்ச்சியில் 1000 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழக கவர்னர் RN Ravi நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து யோகாசனங்களை செய்தார். திண்டுக்கல் வேடச்சந்தூர் அருகே விட்டல் நாயக்கன்பட்டியில் மண்டை வெல்லம் லோடு ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து விபத்து. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பஸ் நிலையத்தில் பெண்ணிடம் சில்மிஷம் செய்த போதை ஆசாமிக்கு பொதுமக்கள் தர்ம அடி. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.